அப்போது பரமக்குடியில் உள்ள தியாகி இமானுவேல் சேகர் நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்த சென்ற பொதுமக்களை அழைத்து செல்வதற்கான அரசு பேருந்துகள் அமைப்பதில் ஐந்து மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று வருகிறது அரசு பேருந்துகளுக்கு கடந்த ஆண்டு வரை ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பது ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்பட்டது ஆனால் இந்த ஆண்டு கட்டணம் உயர்த்தப்பட்டு அதில் மிகப்பெரிய அளவிற்கு முறைகேடு நடந்துள்ளது கிராமங்களில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பன்னெண்டாயிரம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு இருபத்தாறாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் உயர்த்தியிருக்கிறார்கள் இதற்கான ரசீதுகளும் வழங்கப்படவில்லை மேலும் அரசு பேருந்துகளில் கடந்த ஆண்டு வரை ஓட்டுநர் நடத்த அனுமதிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு நடத்துனர் இல்லை வாடகைக்கு பிடிக்கப்பட்ட பேருந்துகளுக்கு பயண சீட்டுகள் கட்டாக கொடுத்து விடுகிறார்கள் ஆனால் அதனை கூட மீண்டும் எடுத்து சென்று விடுகிறார்கள் இமானுவேல் சேகர் நினைவிடத்திற்கு அரசு பேருந்து அமர்த்தப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டதில் சுமார் ஐந்து கோடி வரை மோசடி நடந்துள்ளது இது குறித்து தமிழகம் முழுவதும் எத்தனை பேருந்துகள் இயக்கப்பட்டது ஏன் ரசீதி கொடுக்கப்படவில்லை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை விளக்கம் தர வேண்டும் இல்லை எனில் போக்குவரத்து மண்டல அலுவலர்கள் மீது நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்படும் என்றார் மேலும் பரமக்குடி சென்ற பேருந்துகள் நான் ஸ்டாப்பாக சென்றது பேருந்தில் சென்ற மக்களுக்கு சிறுநீர் கழிக்கவோ உணவு தேநீர் அருந்து அனுமதிக்கவில்லை பரமக்குடி செல்லும் வழிநெடுகிலும் உள்ள உணவகங்கள் அடைக்கப்பட்டன என்றார் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களில் டீக்கடைகள் கூட இயங்க காவல்துறை அனுமதிக்கவில்லை இதுபோன்ற விழாக்களில் தமிழக அரசு மனிதநேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் ஜனவரி ஏழாம் தேதி மதுரையில் புதிய தமிழகம் கட்சியின் மாநில மாநாடு நடைபெறுகிறது புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் கிராமங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளோம் என்றார் தமிழகத்தில் நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளது கோவில்களில் உள்ள நகைகளை உருவாக்கியது தொடர்பான தகவல் இல்லை உருக்கக்கூடிய தங்கத்தில் உள்ள விலை உயர்ந்த வைரமுத்து கற்கள் குறித்து இந்த அறநிலைத்துறை வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் நூற்றி முப்பது கோடி மதிப்பில் கட்டுமான பணியில் மிகப்பெரிய ஊழல் நடைபெறுகிறது இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே அரங்காவலராக உள்ளனர் முடிக்காணிக்கை செலுத்தியதில் மட்டும் ஏழு கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்துள்ளதாக தெரிவித்துள்ளது கூட்டணி குறித்த கேள்விக்கு தமிழகத்தில் திராவிடம் நிலைத்து நிற்கும் என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை கள நிலவரங்களுக்கு ஏற்ப முடிவு எடுப்போம் நாங்கள் திறந்த மனதோடு இருக்கிறோம் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் அமைய வேண்டும் விஜய் அதனை முன்னெடுப்பார் என்றால் கூட்டணி குறித்து மாநாட்டிற்கு பின்பு முடிவெடுக்கப்படும் விஜய் கூட்டணி ஆட்சி என்றால் அது குறித்து பரிசீலிப்போம் என்றார் மதுரை விமான நிலைய பெயர் குறித்து இபிஎஸ் பேசியது தொடர்பான கேள்விக்கு மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்கும் விவகாரத்தை மீண்டும் பேசுவது அவசியமற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஏற்கனவே எடுத்த முடிவுப்படி பொதுவான பெயர் வைக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அரசு எடுத்த முடிவுப்படி தமிழகத்தில் உள்ள சாதி தலைவர்களின் சிலைகளை அகற்றி ஒரே இடத்தில் வைக்க வேண்டும் விமான நிலையங்களுக்கு பெயர் வைக்கும் கலாச்சாரம் செல்லும் இது வாக்கு அரசியல் தான் தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் கிராம மக்கள் பசி பட்டினியோடு உள்ளனர் அது குறித்து பேச வேண்டும் என்றார் வந்து ரசீது கொடுக்கவில்லை அப்படி என்று சொன்னால் பத்தாயிரம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிப்பதற்கு பதாக முப்பதாயிரம் ரூபாய் வசூல் செய்து கொண்டு அதற்கும் ரசீது கொடுக்கவில்லை என்று சொன்னால் நேற்று மட்டுமே ஏறக்குறைய ஒரு ஐந்து கோடியிலிருந்து பத்து கோடி ரூபாய் அளவிற்கு வந்து மோசடி நடந்ததாக தெரிகிறது எனவே உடனடியாக இது வந்து தமிழ்நாடு அரசு நேற்றைய தினம் எத்தனை பேருந்துகள் தமிழ்நாடு எங்கும் வாடகைக்கு அமர்த்தப்பட்டது எதற்காக இந்த முறை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டது ஏன் அந்த கட்டணத்தை செலுத்தியவர்களுக்கு வந்து ரசீது கொடுக்கப்படவில்லை இது எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்து தமிழ்நாடு அரசனுடைய போக்குவரத்து துறை எங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் வந்து அந்தந்த மண்டல மேலாளர் மீது வந்து வழக்கு தொடுக்க இருக்கிறோம் இந்த பணத்தை வந்து அந்த மக்களிடத்துல வந்து சாதாரண ஏழை மக்கள் அவர்களெல்லாம் பெரிய வசதி படைத்தவர்கள் கிடையாது அந்த சமுதாயத்துக்காக அவர் அவர் வந்து தியாகி இமானுவேல் சகன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அவருடைய நினைவாக அவரை அந்த அதுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில அவர்களெல்லாம் வந்து சொந்த காசு கூலிக்கு வேலைக்கு போகக்கூடிய சொந்த காசை போட்டு கிராமத்தினுடைய சார்பாக அவர் வருகிறார் அவரிடத்தில் போய் மோசடி செய்கிறது எந்த விதத்தில் சரியா இருக்க முடியும் எனவே இது குறித்து வந்து உடனடியாக தமிழ்நாடு அரசு காவல்துறை போக்குவரத்துறை வந்து ஒரு விளக்கம் அளிக்கணும் அந்தந்த மண்டல மேலாளர்கள் இது வந்து மிகப்பெரிய மோசடி இதில் எந்த சந்தேகமே கிடையாது ரிசிப்ட் யாருக்கும் இதுக்கு வந்து அந்தந்த காவல்துறை டிஎஸ்பி இடத்துல போய் பர்மிஷன் அப்போ இது என்ன சொல்லணும் நடந்திருக்கு தவறுத்த மண்டல மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை அதுபோக நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துல வந்து நூற்றம்பது கிலோமீட்டருக்கு அந்த பகுதி புறப்படுறாங்கன்னா ஸ்டாப் எங்கேயுமே வந்து அவருடைய சிறுநீர் கழிக்கிறது கூட விடாம கொண்டு வந்திருக்கிறாங்க எங்க அவங்க தண்ணி குடிக்க சாப்பாடு கொடுக்கல இந்த மாதிரி அநியாயம் நடக்குது அதுபோக எதற்காக எல்லாருமே உங்களுக்கு தெரியும் ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபடுகிறார் வழிநடுக இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஓட்டர்களையும் மூடணுங்க இது எதுக்காக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எங்காவது ஒரு இடத்துல ஒரு சிலர் வந்து தவறு செய்தால் அது அவர்களை வந்து இப்போ நூற்றுக்கணக்கான சிசிடிவி வழிநடுக இருக்குது தவறு செய்யக்கூடிய மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் அதுக்காக சாதாரண மக்கள் ஒரு குடிக்கு தண்ணீர் வாங்க வாங்கறதுக்கு அல்லது வந்து ஒரு டீ சாப்பிட்றது அல்லது சாப்பாடு சாப்பிடுறதுக்கு எதுக்குமே வழி இல்லாத வகையில பரமக்குடிதால் எல்லா கடையும் முடிறாங்க மதுரையிலையும் கூட முடிகிறதாக சொல்றாங்க அதே அதே வந்து கம்ப்ளீட்டா வழிநடுக தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி எந்த பகுதியிலையும் வந்து ஒரு ஹோட்டலையும் கூட திறந்து திறந்தெடுக்கலைன்னா இதெல்லாம் இதே வந்து அப்பட்டமான மனித உரிமைகள் இதை வந்து செய்யக்கூடாது எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அதில் வந்து எல்லா அமைப்புகளுமே வரக்கூடிய எல்லாருமே சரியா வராங்கன்னு சொல்ல முடியாது சில பேர் அவங்க பானங்கள் வந்து தமிழ்நாடு அரசு எல்லா இடத்துலையும் மதுபானத்தை சொல்கிறீங்க நீங்கள் டக்குன்னு வந்து சொல்லாம கொள்ளாமளுக்கு நீங்க எதுக்கு மூடுறீங்க அன்னைக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு மூடலாமில்ல நீங்க வந்து தீக்கடைய மூடுறீங்க அதே போல வந்து நீங்க வந்து மதுக்கடை ஒரு நாலு நாளைக்கு முதல அஞ்சு நாளைக்கு முதலே அந்த பகுதி எல்லா பயிரும் மூடிட்டு வரும் இல்லை அதையான் நீங்கள் மதுக்கடி மூடப்படும் அவன் வாங்கி வச்சுக்கலாம் அவங்க எச்சரிக்கை மாதிரியெல்லாம் இருக்குது அதனால வந்து இதெல்லாம் வந்து அரசு வந்து இதில் மனித நடந்துக்கணும் இந்த மாதிரி டீ டீக்கடியெல்லாம் காவல்துறை மூடுவது வந்து சொல்றது வந்து அது நியாயம் இல்லை அது எல்லாம் எல்லாம் எந்த அமைப்பு நடத்தினாலும் சரி அதனால வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து மனித உரிமை செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் தான் அடுத்தது நான் வந்து கிராமந்தோறும் சுற்றுப் மேற்கொண்டு வருகிறோம் எங்களுடைய புதிய தமிழர் கட்சியினுடைய மாநில மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழில் வந்து மதுரையில் நடைபெற இருக்கிறது இப்பொழுது கிராமந்தோறும் போகின்ற பொழுது நான் வந்து மிக முக்கியமாக பார்க்கறது வந்து எல்லா கிராமங்களையுமே பெரும்பாலான கிராமங்களில் மக்கள் வந்து குடிநீர் பஞ்சம் பெரிய அளவுக்கு வந்து குடிநீர் நல்ல தண்ணி கிடைக்கிறதில்ல எல்லா கிராமங்களையும் தண்ணி விலைக்கு வாங்கித்தான் குடிக்கிற மாதிரி பல கிராமங்களில் நிலைமை இருக்குதுங்க அதை வந்து இந்த அரசு உடனடியாக அட்ரஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் அடுத்தது இந்த நூறு நாள் வேலை அப்படிங்கிறது மிக முக்கியமாக இந்த நாட்டில் வந்து நிலமற்ற ஏழை எளிய விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் அவர்களுக்கு வந்து ஆண்டு முழுவதும் வேலை கிடைக்காது என்ற அடிப்படையில் தான் அந்த நூறு நாள் வேலை திட்டம் ரெண்டாயிரத்தி நாலில் கொண்டு வரப்பட்டது அது துவக்கத்தில் வந்து நன்றாக செயல்பட்டது ஆனால் அண்மை காலமாக இந்த நூறு நாள் வேலையை வந்து எப்படி நிறுத்துனாங்கன்னு தெரியல ஆனால் போகக்கூடிய எல்லா இடங்களிலுமே அந்த நூறு நாள் வேலை முறையாக கொடுக்கப்படுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பல வழிகளிலிருந்தும் வருகிறது எனவே இது வந்து இந்த நூறு நாள் வேலையில மத்திய அரசாங்கத்தினுடைய தகவல்படியே வந்து நூற்றுக்கு எழுபது சதவீதம் செலவழிக்கப்பட்டதா சொல்றாங்க ஆனா கிராமங்களில் வந்து வேலை கொடுக்கப்படலை அப்ப வேலை கொடுக்கப்படாம செலவழிக்கப்பட்டது என்று சொன்னால் அப்ப அந்த நூறு நாள் வேலையில வேலையை கொடுக்காம அந்த பணம் எடுக்கப்பட்டிருக்கிறதா அதையும் வந்து முதலாக ஆடிட்டு இன்னும் ஒரு மாதத்துக்கு நாலு நாட்கள் மட்டுமே அந்த ஏழை எளிய மக்களுக்கு வேலை கொடுக்கப்படுறதாக தெரியுதுங்க இதை வந்து இதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பல ஏழை எளிய மக்கள் அது குறிப்பாக பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் எனவே இந்த நூறு நாள் வேலையில் ஏதோ மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடப்பதாக தெரிகிறது இதை மத்திய அரசு தனியாக ஒரு குழுவை அனுப்பி என்ன நடக்கிறது என்று வந்து விசாரிக்க விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த நூறு நாள் வேலை வந்து முறைப்படுத்தணுங்கிறது நான் வேண்டுகோள் வைக்கிறேன் இது பொழுது அக்டோபர் மாதத்துல நாங்கள் வந்து போராட்டம் நடத்தி இருக்கிறோம் அடுத்தது இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய தங்கத்தை எல்லாம் வந்து எடுத்து உருக்கி கட்டிகளாக்குனாங்க தங்க கட்டி தங்க பாராக்குனாங்க அந்த நகைகளை பாராக்குற போது அதுக்குள்ள அந்த கல் வந்து ரத்தினம் இருக்கும் முத்து இருக்கும் இது போன்ற வந்து நவ ரத்தினங்கள் வந்து அதில் இருக்கும் அதெல்லாம் என்ன கணக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த அரசு ஒன்றும் வெளியிடலை எத்தனை கிலோ தங்கநாய்கள் உருக்கப்பட்டிருக்கிறது அது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது அதிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் வந்து எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பெரிய அளவுக்கு வந்து ஆன்மீக பெரியோரிடத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது பல்லாயிரக்கணக்கான கிலோக்கள் வந்து தங்க நகை உருக்கப்பட்டிருக்கிறது அது எந்தெந்த வங்கியில் வைக்கப்பட்டிருக்கிறது அதுலேருந்து வரக்கூடிய வருமான ஆன்மீகத்துக்கு செலவழிக்கப்படுகிறது ஒன்று இரண்டாவது முக்கியமாக அந்த தங்கம் உருக்கிய போது அதில் அந்த நகைகளை உருக்கின்றப்படுது அதிலிருந்து மிக மிக விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படிங்கிறது அது குறித்தும் வந்து தமிழ்நாடு அறநிலைத்துறையின் சார்பாக ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிடப்பட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன் நாங்க வந்து இப்போ இது போல வந்து அன் இங்கே வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் அது வந்து தொண்டு தொட்டு இருக்கக்கூடிய கோயிலுங்க அந்த கோயில் அப்படித்தான் நூற்றி முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு வந்து கட்டுமானப் பணிகள் நடக்குது ஆனா அந்த கட்டுமானப் பணிகள் அனைத்துமே ஆன்மீக பெரியவர்களுக்கு பயன்படுமா என்று கேள்வி அதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்கிறதா தெரியுதுங்க அதே போல ஒரு குறிப்பிட்ட பெரியவர்கள் மட்டுமே தொடர்ந்து அதுல பூஜாரிகளாகவும் அரங்காராக இருந்து வராங்க இந்த இந்த தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களுமே எல்லா சாதியினரும் அரங்காரம் இருக்கிற போது அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட பிறகு மட்டுமே தொடர்ந்து அரங்காரம் இருக்கிறாங்க அதனால் அங்கேயும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடக்குது அந்த முடி காணிக்கணிக்கிறது மட்டும் ஏழு கோடி ரூபா அந்த ஊழல் நடந்தால் சொல்லப்படுது எனவே அந்த கோயிலில் வந்து எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அரங்காராகப்படணும் அந்த ஊழல் வந்து அது குறித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அதை வைத்து வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி தலைமையில ஆஹ் வந்து அங்க விருதுநகர்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது கேள்வி ஏற்கனவே நீங்க மதுரையில ஒரு பேட்டி கொடுத்த போது ஆட்சி அதிகாரத்தில் பங்குள்ளதான் நாங்க தேர்வோம் சரி இப்ப அதுக்கான சூழல் திராவிட கட்சிகள் இல்லை அவங்க வந்து ஆசி அதிகாரத்துல பண்ண முடியல ஒருவேளை புதுக்கட்சியில இணையப்படணும் அவங்க தேர்தல் ஏற்பாடு அதாவது இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய விருப்பத்தையோ அல்லது எங்களுடைய புதிய தமிழகம் கட்சிக்கு அதில் பங்கு வேணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது கிடையாது தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து நாலு ஒரு பங்காக இருக்கக்கூடியவர்கள் வந்து தேவேந்திரகுல வடக்கே வடக்கை வாழக்கூடியவர் ஆஜிர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மற்றும் எண்ணற்ற சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார் அவர்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு இரண்டு கட்சி மட்டுமே கடந்த அறுபது வருடங்களாக ஆட்சிக்கு வர்றதுனால அது வந்து அதிகாரம் வந்து குவிந்து கொடுகிறதை தவிர அதிகாரம் பரவலாக்கப்படுறது கிராமந்தோறும் பான கரெக்டா வந்து பிற்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடியதிலும் ரோடு வரும் இந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனால் ரோடு இருக்காது அதே போல குடிநீர் வந்து அங்கே நல்ல தண்ணி வரும் இந்த தண்ணி நல்ல தண்ணி வராது அவர்கள் எல்லா நிலமும் அவங்க எடுத்து இருக்குது இவங்க வந்து கோரிக்கையர் அப்போது நீங்கள் வந்து தியாக இமானுவேல் சேகர் அவர்களுக்கு வந்து எல்லோரும் வந்து நீங்கள் சடங்குக்காக மாலை வச்சு என்ன பிரயோஜனம் அம்பேத்கர் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து நீங்கள் அம்பேத்கருக்கு வந்து ஒரு மாலை படத்தை வச்சு மாலை போட்டு என்ன பிரயோஜனம் அவைகளெல்லாமும் போலிகளும் வெத்துமாக இருக்குதுங்க அதனால் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால் மட்டும்தான் அந்த மக்கள் தங்களுக்கான பொருளாதார சமத்துவத்தை அடைய முடியும் இல்லை என்றால் அடைய முடியாது அந்த வகையில் இந்த ஏழை எளிய மக்களுடைய குரலாக விலகக்கூடிய புதிய தமிழகம் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுகின்ற பொழுது மட்டும்தான் உண்மையான சமத்துவமும் சமநீதியும் சம உரிமையும் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் அந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்துகிறோம் இது எங்களுடைய கொள்கைதார்ந்த விஷயம் இது திராவிட கட்சி கொடுக்குதா வேற கட்சி கொடுக்குதாங்கிறது இப்போ பிரயோஜனம் இல்லை அவங்க கொடுத்தா அவங்களோட இருப்போம் இல்லைன்னா வந்து அதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குதோ அதை வந்து நாங்கள் உருவாக்கிட்டு போகிறோம் அதனால் வந்து இவங்குதான் கிடையாது என்ன நிரந்தரமா என்ன காங்கிரஸ் சுதந்திரத்துக்காக நூறாண்டு காலம் போராடிய காங்கிரஸ் கட்சியே காணாம போச்சு ஆனால் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் நிலைத்திருக்கிறதுக்கெல்லாம் எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது தமிழ்நாட்டில் புதிய சூழ்நிலை உருவாகிறது தமிழ்நாட்டில் ஏழை எளிய அனைத்து மக்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு கிடைக்கக்கூடிய சூழல் உருவானாலும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களோடு கையப்போ அது அந்த சூழ்நிலை தான் உருவாகும் அதுதான் வந்து யதார்த்தம் அதனால் வந்து இந்த கட்சி உண்டு இந்த கட்சி இல்லைங்கிறது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியாரத்தில் பங்கு பெறுவது என்பது அது வந்து மேண்டேட்ரி அதுதான் வந்து மிக முக்கியமானது அதன் மூலமாகத்தான் சமுதாயத்தில் ஒரு மிக ஒரு குறைந்தபட்ச மாற்றமாவது ஏற்படுத்துவது வழிவகுக்கும் அதுக்குண்டான கள நிலவர்கள் எப்படியோ அதை வந்து புதிய தமிழக கட்சி அதுக்கு சூழ்நிலையை வந்து அது நாங்கள் சூழ்நிலையை உருவாக்குவோம் அதில் நாங்கள் பங்கு பெறவும் செய்வோம் அதாவது நாங்க சொல்றோங்களே இப்ப வந்து நாங்க திறந்த மனதோடு இருக்கிறோம் திறந்த மனதோடு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபதுல இருந்து எழுபது சதவீத மக்கள் ஆட்சி அதிகாரம் பொருளாதார சமத்துவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கார் அந்த மக்களுக்கு வந்து உரிய பங்கு கிடைக்கும்னு சொன்னால் அது கூட்டணி ஆட்சிதான் அமையணும் ஒருவேளை வந்து அது வந்து திமுக அண்ணா திமுக அதை ஒத்துவரில் அப்படின்னு சொன்னால் தான் அதுக்கு உண்டான சூழ்நிலையை கடத்த அமைப்பார் என்று சொன்னால் அது வந்து நாங்கள் எங்களுடைய மாநாட்டுக்கு பிறகு அது குறித்து நாங்கள் வந்து முடிவு செய்வோம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் தேதி தான் மாநாடு சொல்கிறோம் மாநாட்டுக்கு முன்னாடி கூடட்டியும் முடிவு செய்ய முடியாது ஆனா கள நிலவரங்கள் எப்படி மாறுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து முடிவெடுப்போம் எதையும் நிராகரிப்பதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து உள்வாங்கிவோம் ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவது என்பது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவை அதை அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் அதுக்குண்டான சூழ்நிலை உருவாக்குகிறது நிச்சயமாக அதை வந்து பரிசீலிக்க பரிசீலிக்காமல் இருக்க மாட்டோம் அதையும் பரிசீலிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறோம் இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முக்கிய கட்சிகளாக இருக்கிற அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒற்றுமைங்க அதே போல பாமக எல்லா கட்சிகளும் பலவீனமான திமுகவுக்கு தான் வாய்ப்புலாம் பேசுறாங்க ஒரு எப்படி அரசு சார் வந்து ஆட்சி அதாவதுங்க அப்படி தோணுங்க அப்படி தோணும் ஆனால் இப்பொழுது வந்து இன்று இருக்கக்கூடிய இந்த ஆறு மாத காலத்துக்கு முன்பாக எந்த சூழ்நிலையும் சொல்ல இயலாதுங்க சார் உடையிறது ஒன்று ரெண்டாகிறதும் ரெண்டு ஒன்றாவதும் ஒன்று நாலாவதும் நாலு ஒன்றாவதும் வந்து இயற்கையினுடைய விதி அது எந்த கட்சியும் இன்னைக்கு உடைஞ்சது போல இருக்கலாம் நாளைக்கு திடீரென்று ஒன்று சேரலாம் ஒன்றாக்குறது ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கலா நிலவரத்தை பொறுத்த மட்டிலும் நிச்சயமாக வந்து அது கூட்டணி ஆட்சிக்கான கலைஞர் வந்தார் மத்திய அரசோட அதனால் மத்திய அரசுக்கு நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் தந்து நடைபெறக்கூடிய செய்து சட்டமன்ற தேர்தலுங்க தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடியது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறது இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறது எனவே அதுக்குண்டான அரசியல் சொல்வது வந்து மத்திய அரசனுடைய கொள்கை கோட்பாடுகளை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் கிடையாது இது தமிழ்நாட்டு மக்கள் மாநில அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ப்பதற்காக மாநில அரசாங்கத்தை உருவாக்கக்கூடியது ஆனால் மாநிலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய

அப்பொழுது வந்து அதுக்கு முன்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து பெரும்பாலான மாவட்டங்களுக்கு பல சமுதாயத்தினுடைய தலைவர்கள் பெயர் வைக்கப்பட்டிருந்தது போக்குவரத்து கழகங்களுக்கும் பல சமுதாயத்தினுடைய தலைவர்கள் தேசிய தலைவர்கள் பெயர் வைக்கப்பட்டிருந்தது அப்பொழுது தொண்ணூற்றி அஞ்சு கொடியங்குளம் கலவரத்துக்கு பிறகு அன்றைய சூழ்நிலையில தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு தேவேந்திர வேடாட்ட மத்தியில் எழுச்சி வந்தது ஆட்சிக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் அளித்தது எனவே அந்த மக்களை வந்து கூல் பண்ணணும் சமாதானப்படுத்தணுக்காக சட்டமன்றத்திலேயே ஜெயலலிதா அவர்கள் சுந்தலிங்கனார் பெயரில் வந்து விருதுநகர மாவட்டத்தை மையமா வைத்து போக்குவரத்து கழகம் நடத்தப்படும் என்று அறிவித்தார்கள் அதை வந்து தொண்ணூற்றி அவங்க அறிவித்த பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு அதனால் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல தொண்ணூற்றி ஆறில் வந்து திமுக தம் தலைமையில் ஆட்சி அமைந்தது அவர்கள் அமலாக்கில் அதுக்கு பிறகு நாங்கள் நடத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து விருதுநகரை மையமாக வைத்து சுந்தலிங்கம் போக்குவரத்துக்களாக இயக்கப்பட்டது தமிழ்நாட்டில் அதுவரையிலும் பல்வேறு சாதியினுடைய தலைவர்களுடைய பெயரில் மா அதாவது வந்து போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டது மாவட்ட கழகங்கள் இருந்தது ஆனால் சுந்தர்லிங்கம் என்ற அழகான பெயர் கொண்ட ஒரு தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்த அவரும் சுதந்திர போராட்டத்தியாகி வீரபாண்டி கட்டப்பவனோடு இருந்தோடு மட்டுமல்ல அவர் வந்து தற்கொலைப்படியாக செயல்பட்டு அவர் தன்னுடைய வீரையை நீத்தவர் அவருடைய பெயரை வைத்தது கூட இந்த தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளல அதை வந்து பெயரை நீக்கணும்னு பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள் பெயரை நீக்கணும்காக அதுவரையிலும் எல்லோருடைய பெயரையும் ஏற்றுக்கொண்டார் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த மாவட்டங்களுக்கும் எந்த சாதியருடைய தலைவரும் பெயர் வைக்க கூடாது போக்குவரத்து கழகங்களுக்கு பெயர் வைக்கக்கூடாது பல்கலைக்கழகங்களுக்கும் சாதி பெயர் ஓட்டக்கூடாது எந்த கட்டிடங்களுக்கும் சாதி பெயர் வைக்கக்கூடாது எந்த இடத்திலும் சிலைகளும் வைக்க கூடாது என்று முடிவெடுக்கப்பட்டது அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் தலைவர் மூப்பனாரெல்லாம் இருந்தார் நான் வந்து நான் என்ன சொன்னேன்னா ஏன் வந்து அப்படி செய்ய வேண்டாம் சுந்தரலிங்கத்தோட ஒரு பேர் தானே கேட்குறோம் இமானுவேல் பேர் ஒரு மாவட்டம் சுந்தரலிங்கிட்டு பாக்கி நீங்க ஆறு பேர் இல்லைங்க நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார் சரி அப்போ நான் எல்லாரும் ஒரு முடிவு எடுத்து எடுத்தாச்சு அன்றெடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழ்நாட்டில் எந்த கட்டிடங்களுக்கும் யாருடைய பெயரும் வைக்கக்கூடாது எந்த போக்குவரத்துகளுக்கும் பெயர் சொல்லக்கூடாது எங்க சிலை எங்கே கூடாது எல்லா சிலைகளையும் கொண்டு போய் ஆமாம் ப தான் வைக்கணும் சொ நம்ம எக்ஸிபிஷன் இதாக வைக்கணும் மியூசியில் தான் வைக்கணும் தான் முடிவு எடுக்கப்பட்டது சரிங்களா மியூசி தான் வைக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டது ஆனால் இப்போ இதுக்கு வந்து திடீர் வந்து அந்த இது கிளப்பனம் ஏற்கனவே முடிவு எடுக்கப்படுது அன்றைக்கி வந்து முடிவு எடுக்கப்படுது அது இவருக்கு தெரியுமில்ல அன்னைக்கு அதுக்கு பிறகு பல நேரங்களில் அமையா ஜெயலலிதா ஆட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பேருக்குன்ற பொழுது கூட இந்த பிரசினம் வந்த போது அவங்க மிக முக்கியமான ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க அது இப்போ அது ஒரு குறிப்பிட்ட காதை நான் சொல்கிறேன் அப்பவே வந்து இந்த மாதிரி விமான நிலையத்துக்கு பெயர் வைக்கக்கூடிய மேட்டர் வந்து அது முடிவு செய்யப்பட்டு விட்டது ஆச்சா ஆனால் அதை மீண்டும் அது வந்து கிளப்புறது நியாயம் இல்லை சரியில்லை இதனால வந்து ஏற்கனவே சாதிகளாக உடைந்து போய் அந்த இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இப்போ வந்து கௌரவ கொலை பயன்படுத்தி பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் அவசியமற்றது யா அதனால வந்து அதை வந்து இது இது மீண்டும் கிளப்புறது எந்த விதத்திலும் சரியா அந்த தோணலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலையும் அனைத்து கட்சி அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல நடந்தது செக்ரட்டரியா நடந்தது அதனால வந்து முதல்ல சிலை வைக்கிறது எல்லா சிலையும் எடுக்க சொன்னாங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க எல்லா சாலைகளுடைய இருக்குது இல்ல கம்ப்ளீட்டா தமிழ்நாட்டினுடைய அனைத்தால் இங்கிருந்து நீங்க மதுரையில இருந்து போடிக்கம் கம்ப வெள்ளம் உத்தம எதுக்கு நடு ரோட்டில் அத்தனை சிலை வச்சிருக்கிறாங்க எல்லா சிலையும் எடுக்கலாம் மதுரைக்குள்ள தனிசைக்கு மதுரைக்குள்ள வந்து மிஜிரா கோட்ஸ் பக்தில் வந்து இருந்த சிலையெல்லாம் சொல்லி ஆர்டர் போட்டாங்கல்ல ஏன் சரி எடுக்க மாட்டேங்கிறாங்க முதல்ல வந்து ஒரு நீதிமன்ற ஒரு உத்தரவு போடுது சொன்னால் அந்த உத்தரவை ஃபாலோ பண்ணணுங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் எடுத்து அதை வந்து சரி செய்யணும் அதை ஃபாலோ பண்ணாமல் அவர் ஒரு இஷ்டம் போல் பண்ணக்கூடாது ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தணும் முதல்ல மக்களுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் படித்த இளைஞர் மிகப்பெயக்கு இருக்குது கிராமப்புறங்களில் மக்கள் மத்தியில் குடிநீர் பரிசு போராடுறாங்க வேலை கிடைக்காம பசியோடு பட்டியோடு கண்ணீர் வெடிக்கிறான பெண்கள் அதுக்கு பதிவு சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் இந்த மாதிரி ஒரு நல்லாட்சி கொடுப்போம் அல்லது வந்து இதுக்கெல்லாம் மாற்றம் கொடுப்போம்னு சொல்லணும் அதுபோக வந்து கிராமந்தோறும் ஆண்கள் வந்து மதுவால் சீரழிந்து போயிட்டாங்க முகத்தை வந்து வந்து பார்க்கற போது அதுவும் குறிப்பாக அடித்தள மக்களுடைய இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு கூட்டத்தில் ஒரு முன்னூறு கிராம் வீடு இருக்குதுன்னு சொன்னால் முன்னூறு பெண்கள் வந்து நிற்கிறாங்க ஆண்கள் வந்து அத்தனை பேரும் மதிமையிலிருக்கிறாங்க அதனால அவங்க வந்து உடல்நிலைக்கு எடுத்துக்கிறாங்க பொருளாதாரம் அழியுது இதையெல்லாம் பத்தி பேசுறாங்க நான் வந்து வந்தால் மதுவை வந்து ஒழிப்புன்னு சொல்லலாம் அதையெல்லாம் விட்டு போட்டு மீண்டும் மீண்டும் சமூகத்துக்குள்ள பிளவுகளை உருவாக்கக்கூடிய கருத்துக்களை வந்து எந்த தமிழ்நாட்டில் வந்து பிரதான எதிர்கட்சி கட்சிகள் சொல்லக்கூடியவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதனால இந்த பெயரிடக்கூடிய விஷயங்கள் சிலை இந்த விஷயத்தில் ஏற்கனவே முடிவுபடுத்தப்பட்டது இது வந்து பொதுவான பெயர்களை அழைக்கப்பட வேண்டும் ஏற்கனவே எடுத்த முடிவின்படி நடக்கும் தான் சரிங்க அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல அனைத்து கட்சி கூட்டத்தில் சென்னையில் எடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழ்நாடு அனைத்து சிலைகளையும் அகற்றி அருங்காட்சியகத்தில் வச்சிருங்க எந்த பெயரும் இடாதீங்க அந்த முடிவு வாங்க போக்குவரத்து கழகத்துக்கு பெயர் மாத்திட்டாங்க பேர் மாத்திரிக்கா சிலைகள் எடுத்துக்கணுங்க எடுத்துக்கணும் எடுத்துக்கணும் எல்லாமே கம்ப்ளீட்டா இந்த இந்த அதாவது இது ஒரு வியாதியா இருக்குதுங்க மக்களுடைய வாழ்வாதாரம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்து பேசுவது போலாக இந்த பெயர் வைக்கிற கலாச்சாரம் இதெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் வந்து கீழே போறதுதான் மக்களை பிழையப்படுத்தக்கூடியதும் சின்ன ஆசைகளை தூண்டிவிட்டு அதன் மூலமாக ஓட் பாலிடிக்ஸ் தானே தவிர இதெல்லாம் ஒரு நல்ல முறை கிடையாது